எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் திருச்சியில் இருக்க காவேரி ஆறு இல்லை காவேரி தேட்டரை பற்றி டீட்டெயில் ரிவ்யூ பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தேட்டரோட பாக்ஸ் ஆஃபீஸ் தேட்டரோட என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது. உங்கள் டிக்கெட்டை கலெக்ட் பண்ணிக்கலாம். ஆன்லைன், அதாவது புக் my ஷோவில் புக் பண்ணுறவங்க இங்கே பிரிண்ட் டிக்கெட் வாங்கிட்டு தான் தேட்டருக்குள்ளே அலோவ் பண்ணுவாங்க. நீங்கள் இந்த தேட்டருக்கு கூகுள் மேப் பார்த்துட்டு வரீங்கன்னா நீங்கள் பிரிட்ஜுக்கு மேலே ரைட் திரும்புற மாதிரி காட்டும். ஆனால் பிரிட்ஜுக்கு மேலே போகக்கூடாது. நீங்கள் கீழே இறங்கிட்டு யூட்டர்ன் பண்ணிவிட்டு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் தான் தேட்டர் இருக்குது. பார்க்கிங்காக இவங்க காருக்கு 20 ரூபாவும் பைக்குக்கு 10 ரூபாவும் பார்க்கிங்க்கு ஒரு ஷோக்கு இங்கே கலெக்ட் பண்ணுறாங்க. இது CAUVERY Cinemas வந்து ஒரு சிங்கிள் ஸ்க்ரீன் கொண்ட தேட்டர் தான். அதனால் இந்த தேட்டரோட ஃபுட் கோர்ட் வந்து கீழே கிரவுண்ட் ஃப்ளோர் தான் இருக்குது. Left hand ice cream counter சைடில் ஃப்ரீயாகவே குடிக்க ட்ரிங்கிங் வாட்டர் வச்சுருக்காங்க. இங்கே வந்து வெரைட்டியான ஃபுட்ஸ் நிறைய சேல் பண்ணிட்டு வராங்க. டோனட் 50 ரூபாய்க்கும், கேக்ஸ் 50 ரூபாய்க்கும், வாட்டர் பாட்டில் 20 ரூபாய்க்கும், காஃபி 40 ரூபாய்க்கும் சேல் பண்ணிட்டு வராங்க. அதிகபட்சமாக சீஸ் பால்ஸை இங்கே 100 ரூபாய்க்கு சேல் பண்ணிட்டு வராங்க. அதுக்கு மேலே இங்கே ஃபுட் ப்ரைஸ் எதுவுமே இல்லை. நீங்கள் இங்கே ஃபுட்டு வாங்கணும்னா பில்லிங்க்கு தனி கவுண்டரும் பில் பண்ணிவிட்டு ஃபுட்டை வந்து ஆப்போசிட்லேயே உங்கள் ஃபுட்டை நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம். இது ஒரு பால்கனி கொண்ட சிங்கிள் ஸ்க்ரீன் தான். பால்கனிக்கு மேலே ரெஸ்ட் ரூம் இருக்குது. இது வந்து கீழே இருக்கிற கிளாஸுக்கு ஆனால் ரெஸ்ட் ரூம் தான். ரெஸ்ட் ரூம் வந்து ஒரு மீடியம் சைஸ் ரெஸ்ட் ரூமாக இருந்தாலே இங்கே நல்லா க்ளீனாகவே நல்லாவே ரெஸ்ட் ரூமை மெயின்டைன் பண்ணிட்டு வராங்கன்னு சொல்லலாம். டாய்லெட்டில் அந்த லைட்டு பிளிங்க் ஆகுது. அது சரி பண்ணாங்கன்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். ஓவராலாக இந்த ரெஸ்ட் ரூம் வந்து ஒரு நீட் அண்ட் க்ளீனாக இருக்கிற ரெஸ்ட் ரூம்னு கண்டிப்பாக நம்மளால் சொல்ல முடியும். பால்கனியை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம கீழே இருக்கிற சீட்டிங்கை பார்த்துட்டு வரலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த தேட்டரை பற்றி பார்த்துடலாம். இந்த தேட்டர் வந்து திருச்சியில் இருக்க ஒன் ஆஃப் the oldest தேட்டரில் இந்த தேட்டரும் சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 40 வருஷத்துக்கு மேலே இந்த தேட்டர் இருக்குன்னு நம்மக்கிட்ட சொன்னாங்க. 40 வருஷமாக இந்த தேட்டரை க்ளோஸ் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு. அதனால் ரீசெண்டாக கோட் படத்துக்கு நம்ம பெல்லக் சினிமாஸோட குரூப் தான் இந்த தேட்டரை வாங்கி ரெனோவேட் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த ரெனோவேஷன் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் யாராவது தேட்டரில் படம் பார்த்தீங்கன்னா முன்னைக்கும் இப்போக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு கண்டிப்பாக மறக்காமல் கீழே கமெண்ட்டில் உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை சொல்லுங்கள். இந்த தேட்டரில் இருக்கிற ஸ்க்ரீன் வந்து ரொம்பவே வித்தியாசமாக இருந்தது. ஸ்லைட்டாக பெண்டான கருடு ஸ்க்ரீன் மாதிரியே இருந்தது. பார்க்குறதுக்கு உண்மையில் நல்லா வந்து சொல்லலாம். இங்கே படம் பார்க்கும்போது நீங்கள் லைட்டாக தலையை கொஞ்சம் தூக்கிட்டு பார்க்குற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இங்கே ஸ்க்ரீனோட அரேஞ்ச்மெண்ட்டே அப்படி தான் இங்கே பில்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே கிரவுண்ட் ஃப்ளோரில் தான் இங்கே ப்ரொஜெக்ஷன் இருக்குது. இதுவும் எனக்கு ஒரு புதுசாக இருந்தது. பொதுவாக பால்கனி இருக்கிற தேட்டர்லாம் பால்கனியில் தான் ப்ரொஜெக்ஷன் வச்சுருப்பாங்க. ஆனால் இங்கே கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே ப்ரொஜெக்ஷன் வச்சுருக்காங்க. ப்ரொஜெக்ஷன் த்ரோ வந்து கீழே இருந்து மேலே ஸ்க்ரீனுக்கு அடிக்குது. வித்தியாசமாக இருந்து சொல்லலாம். முக்கியமாக கீழே ஒரு 4 சப்வூஃபர் வச்சுருக்காங்க. அந்த சப்வூஃபர்னால பேஸ் எஃபெக்ட் இங்கே கிரவுண்ட் ஃப்ளோரில் சூப்பராகவே இருக்குது. இப்போ நம்ம இந்த காவேரி சினிமாஸில் இருக்க பால்கனியை பற்றி பார்க்கலாம். ஜென்ரலாகவே நம்ம பால்கனியை பார்த்துட்டு தான் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் தான் நம்ம கிரவுண்ட் ஃப்ளோருக்கு போவோம். இந்த தேட்டரில் மட்டும் நான் ஏன் ஃபஸ்ட்டு கிரவுண்ட் ஃப்ளோரில் காமிச்சு செகண்டில் பால்கனிக்கு வரேன்னா, இந்த தேட்டர் வந்து ஸ்பெசிஃபிக்காகவே பால்கனியே எய்ம் பண்ணி கட்டப்பட்ட இது பர்ஃபெக்ட் வியூ கொண்ட இது ஒரு பால்கனி தேட்டர்னு கண்டிப்பாக நம்மளால் சொல்ல முடியும். நீங்கள் கிரவுண்ட் ஃப்ளோரை விட பால்கனியில் படம் பார்த்தீங்கன்னா மூவி எக்ஸ்பீரியன்ஸ் இங்கே வேறு லெவலில் இருக்கும். ஸ்க்ரீன் வந்து நம்ம கண்ணுக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். லெங்க்த்தான ஆடிட்டோரியம் பால்கனியில் நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். எனக்கு இந்த பால்கனியை பார்த்த உடனே நம்ம சென்னையில் இருக்க ஈகா சினிமாஸோட பால்கனி ஞாபகம் தான் இருந்தது. சேம் அதே மாதிரி தான் இருந்தது. படம் பார்க்குறதுக்கு பால்கனியில் நல்லாவே இருந்ததுன்னு சொல்லலாம். இங்கே மொத்தம் சீட்டிங்ஸை மொத்தம் 3 வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று போஸ்ட் எலைட், அதாவது பால்கனியை போஸ்ட் எலைட்டும், கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் ப்ரீமியம் மெஜஸ்டின்னு சொல்லிட்டு மொத்தம் 3 வகையாக பிரிக்கிறாங்க. இந்த 3 கிளாஸையும் சேர்த்து ஒரே நேரத்தில் இங்கே 564 பேர் ஒரே ஷோவில் இங்கே படம் பார்க்கலாம். இந்த 3 கிளாஸுக்குமே இவங்க 130 ரூபா தான் டிக்கெட் ப்ரைஸை சார்ஜ் பண்ணுறாங்க. கிரவுண்ட் ஃப்ளோர்லேயும் பால்கனிலையும் ஏசி ரொம்பவே நல்லா இருந்தது. முக்கியமாக இங்கே ஃப்ராக்ரன்ஸ் வந்து ஒரு மைல்டான ஃப்ராக்ரன்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. அது படம் முடிஞ்சு வெளியே வரைக்குமே அந்த ஃப்ராக்ரன்ஸ் நம்ம கூடவே ஒட்டிட்டு வருது. அந்தளவுக்கு இங்கே ஃப்ராக்ரன்ஸும் ஏசியும் சூப்பராக இருக்குன்னே நம்மளால் சொல்ல முடியும். இந்த காவேரி சினிமாஸில் டால்பி அட்மாஸோட ஆடியோ சவுண்ட் தான் யூஸ் பண்ணுறாங்க. இங்கே மொத்தம் 36 சரௌண்ட் ஸ்பீக்கரும் 22 அட்மாஸ் ஸ்பீக்கரும் யூஸ் பண்ணுறாங்க. சரௌண்ட் அட்மாஸ்க்கு எல்லாமே ஜேபிஎல் பிராண்டோடைய ஸ்பீக்கர்ஸ் தான் இங்கே இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. சவுண்ட் எஃபெக்ட்லாம் நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. கீழே எப்படி பேஸ் பிரிக்குதோ அதே மாதிரியே பால்கனியில் பேஸும் அட்மாஸ் சரௌண்டில் ட்ராவல் பண்ணுற சரௌண்ட் எஃபெக்ட்டும் நம்மளால் ப்ராப்பராக கேட்க முடியும். அதுக்கு ரீசன் என்னென்னா ஓவர் ஹெட் ஸ்பீக்கர்லாம் நமக்கு தலைக்கிட்டே பால்கனியில் இருக்கிறதுனால ப்ராப்பரான அட்மாஸ் மிக்சிங் இங்கே நல்லாவே ஃபீல் பண்ண முடியும். படம் பார்க்கும்போது ஒரு பர்ஃபெக்டான ஆடியோ எக்ஸ்பீரியன்ஸை இந்த காவேரி சினிமா தருதுன்னு நம்மளால் சொல்ல முடியும். அதனால் இங்கே ஆடியோ குவாலிட்டி வேறு லெவலில் டாப் நாச்சாக இருக்குன்னே நம்மளால் சொல்ல முடியும். இந்த ஸ்க்ரீனில் இவங்க கிறிஸ்டியோட RGB laser பொசிஷனை யூஸ் பண்ணுறாங்க. பிக்சர் குவாலிட்டி இங்கே ஒரு RGB laser பொசிஷனில் என்ன குவாலிட்டி இருக்குமோ அதே குவாலிட்டி இங்கேயும் இருக்குது. கலர் எல்லாமே நல்லா வைப்ரண்ட்டாகவும் பிரைட்னஸ் கான்ட்ராஸ்ட் எல்லாமே இங்கே ஒரு என்எஸ் பண்ணி கொடுத்தேன்னு சொல்லலாம். ப்ரொஜெக்ஷனும் இங்கே நல்லாவே இருக்குன்னு நம்மளால் சொல்ல முடியும். ஓவராலாக எனக்கு இந்த தேட்டர் எப்படி இருந்ததுன்னா திருச்சியில் இருக்கக்கூடிய இன்னொரு நல்ல தேட்டர்னு இந்த காவேரி சினிமாஸை கண்டிப்பாக சொல்ல முடியும். அந்தளவு தேட்டரை வெல் மெயின்டனாக நல்லா மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. இந்த தேட்டரை வீடியோ பண்ண சொல்லிட்டு அவங்ககிட்ட கேட்கும் போது பர்மிஷன் உடனே கொடுத்துட்டாங்க. வந்து வீடியோ பண்ண சொல்லிட்டாங்க. நான் பண்ணும்போது வெள்ளிக்கிழமை மூவி ரிலீஸ் ஆன ஃபஸ்ட் டே அவ்வளோ ஒரு பீக் ஹவர்ஸ்லேயும் பிஸி டைம்லேயும் நம்மளுக்கு கூட இருந்து ஹெல்ப் பண்ணி வீடியோ எடுக்க கைட் பண்ண எல்லாருக்குமே நன்றி சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சிக்கலாம். ஸ்டாஃப்ஸ் எல்லாமே ரொம்பவே ஃப்ரெண்ட்லியாகவும் இந்த தேட்டரில் இருந்தாங்க. நீங்கள் யாராவது இந்த காவேரி சினிமாஸில் படம் பார்த்தீங்கன்னா மறக்காமல் எக்ஸ்பீரியன்ஸை கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த காவேரி சினிமாஸோட 2 டெமோ ஆடியோ அட்டாச் பண்ணுறேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.
This is Dolby Atmos, the world's first object-based cinematic audio. With powerful moving audio that transcends from channels to moving around you with pinpoint accuracy.
White Zone is for immediate loading and unloading.
Whether the soundscape sets the mood of a scene
Whoa! What is this place?
Come on, you guys, let's go!
Or captures the full extent
Do you want to know my secret?
of nature's fury.